ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திரு தில்லை. திருச்சிற்றம்பலம். மங்குல் மதிதவழும் மாடவீதி மயிலாப்பில் உள்ளார் மருகலுள்ளார் கொங்கில் கொடிமுடியார் குற்றாலத்தார் குடமூக்கினுள்ளார் போய்க் கொல்லம் பூதூர் தங்கும் இடமறியார் சால நாளார் தருமபுரத்துள்ளார் தக்கலூரார் பொங்கு வெண்ணீரணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. நாகம் அரைக்கு அசைத்த நம்பர் இந்நாள் நனிபள்ளி உள்ளார் போய் நல்லூர் தங்கி பாகப் பொழுதெலாம் பாசூர் தங்கி பரிதிநியமத்தார் 12 நாள் வேதமும் வேள்விப் புகையும் ஓவா விரிநீர் மிழலை எழுநாள் தங்கி போகமும் பொய்யா பொருளும் ஆனார் புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. துறம் காட்டி எல்லாம் விரித்தார் போலும் தூமதியும் பாம்பும் உடையார் போலும் மரம் காட்டி மும்மதிலும் எய்தார் போலும் மந்திரமும் தந்திரமும் தாமே போலும் அறம் காட்டி அந்தணர்க்கு அன்று ஆல நீழல் அறமருளி செய்த அரணாரின்னால் புறம் காட்டு எரியாடி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. வாரேறு வனமுலையாள் பாகமாக மழுவாள் கையேந்தி மயானத்து ஆடி சீரேறு தன்வயல் சூழ் ஓதவேலி திருவாஞ்சியத்தார் திருநள்ளாற்றார் காரேறு கண்டத்தார் காமர் காய்ந்த கண்விளங்கு நெற்றியார் கடல் நஞ்சுண்டார் போரேறு தாமேறி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. காரார் கமல் கொன்றை கண்ணி சூடி கபாலம் கையேந்தி கணங்கள் பாட ஊராரிடு பிச்சை கொண்டுழலும் உத்தமராய் நின்ற ஒருவனார்தாம் சீரார் கழல் வணங்கும் தேவதேவர் திரு ஆரூர் திருமூலட்டானம் மேயார் போரார் விடையேறி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே.
காதார் குழையினர் கட்டங்கத்தர் கயிலாய மாமலையார் காரோணத்தார் மூதாதையர் மூதாதை இல்லார் போலும் முதலும் இறுதியும் தாமே போலும். மாதாய மாதர் மகிழ அன்று வன்மத வேல்தன் உடலம் காய்ந்தார் இந்நாள் போதார் சடைத்தாள பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. இறந்தார்க்கென்றும் இறவாதார்க்கும் இமையவர்க்கும் ஏகமாய் நின்று சென்று பிறந்தார்க்கும் என்றும் பிறவாதார்க்கும் பெரியார் தம் பெருமையே பேச நின்று மறந்தார் மனத்து என்றும் அருவார் போலும் மறைக்காட்டுறையும் அழுவாள் செல்வர் புறம்தாள் சடைத்தாள பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. குலாவெண் தலை மாலை என்பு பூண்டு குளிர்கொன்றை தாரணிந்து கொள்ளேறு ஏறி கலாவெங்களிற்று உரிவை போர்வை மூடி கையோடு அனல் ஏந்தி காடு உறைவார். நிலாவெண்மதி உறிஞ்ச நீண்ட மாடம் நிறைவயல் சூழ் நெய்தானம் மேய செல்வர் புலால் வெண்தலை ஏந்தி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சந்தித்த கோவணத்தர் வெண்ணூல் மார்பர் சங்கரனை கண்டீரோ கண்டோம் இந்நாள் பந்தித்த வெல்விடையை பாய ஏறி படுதலையில் என்கொலோ ஏந்தி கொண்டு வந்தீங்கு என் வெல்வளையும் தாமும் எல்லா மணி ஆரூர் நின்று அந்தி கொள்ள கொள்ள பொந்தி மணிவிளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. பாதங்கள் நல்லார் பரவி ஏத்த பத்திமையால் பணி செய்யும் தொண்டர் தங்கள் ஏதங்கள் தீர இருந்தார் போலும் எழுபிறப்பும் ஆளுடைய ஈசனார்தாம். வேதங்கள் ஓதி ஓர்வீணை ஏந்தி விடையொன்று தாம் ஏறி வேதகீதர் பூதங்கள் சூழ புலித்தோல் வீக்கி புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. பட்டுடுத்து தோள் போர்த்து பாம்பொன்றார்த்து பகவனார் பாரிடங்கள் சூழ நட்டம் சிட்டராய் தீ ஏந்தி செய்வார் தம்மை தில்லை சிற்றம்பலத்தே கண்டோம் இந்நாள். விட்டிலங்கு சூலமே வெண்ணூல் உண்டே ஓதுவதும் வேதமே வீணை உண்டே கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரைசேர் மிடற்றெம் கபாலியார்க்கே. திருச்சிற்றம்பலம்.